மாணவனின் தாக்குதலால் ஆசிரியருக்கு நேர்ந்த கதி. 6.9 ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம். கட்டடங்களுக்குள் புதைந்த மக்கள், அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. 164 பேரை ஏமாற்றிய பெண், பாரிய மோசடி அம்பலம், சிக்கிய பல தொழிலதிபர்கள். ஜெனீவாவுக்கு பறந்தார் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி. அக்கரைப்பற்று பகுதியில் குழந்தை மீட்கப்பட்ட சம்பவம், தாய் தந்தை கைது. நீதிமன்ற சிறைக்கூண்டில் கணவருக்காய் மனைவி செய்த செயல், அதிர்ச்சியில் போலீசார். மன்னார் காற்றாலை விவகாரம் வெளியான கண்டனம். மன்னார் காற்றாலை விவகாரம் அருட்தந்தை மாக்கஸ் உட்பட ஐவர் நீதிமன்றத்தில். கெஹலியவின் சட்டவிரோத சொத்துக்கள் வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தாஜுதீன் கொலை சானி அபேசகர தொடர்பில் திடுக்கிடும் தகவல் வழங்கிய மொட்டுக்கட்சி. மாணவர் ஒருவரின் தாக்குதலுக்கு இலக்காகி ஆசிரியர் ஒருவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மொனராகலையில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையில் நேற்று இடம்பெற்றது. இந்நிலையில் காயமடைந்த ஆசிரியர் தற்பொழுது மொனராகலை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தாக்குதல் 11ஆம் வகுப்பில் படிக்கும் மாணவர் ஒருவரால் இடம்பெற்றுள்ளது. சம்பந்தப்பட்ட மாணவன் பாடசாலைக்கு தொலைபேசி கொண்டு வருவது தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது ஆசிரியர் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் மத்திய பகுதிகளில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 6.9 பதிவாகியுள்ளதாக அந்நாட்டின் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேதம் மற்றும் இடிபாடுகளில் சிக்கி இதுவரை 69 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 150 பேர் காயமடைந்துள்ளதாக பிராந்திய சிவில் பாதுகாப்பு அலுவலகத்தின் ஜேன் அபாபோ தெரிவித்தார். பிலிப்பைன்ஸ் நாட்டில் 6.9 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய பிலிப்பைன்ஸின் விசயாஸ் பகுதியில் செபு மாகாணத்தின் போகோ நகருக்கருகில் நேற்று இரவு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதில் 26 பேர் பலியாகியுள்ளதோடு 147 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலதிபர்கள் உட்பட பலரை ஏமாற்றி பெருந்தொகை பணத்தை மோசடி செய்த பெண் உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் இலவச காணி பத்திரங்களை வழங்குவதற்காக சுமார் 100 மில்லியன் ரூபாய் நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 26ஆம் தேதி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டு 164 வணிக உரிமையாளர்களை நிதி மோசடி செய்ததற்காக இந்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பக்கமுன மகரகம பகுதிகளைச் சேர்ந்த சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக நேற்று ஜெனீவாவை சென்றடைந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அங்கு பல முக்கிய சந்திப்புகளில் பங்கேற்றுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் கடந்த 8ஆம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தொடரில் புதிதாக நிறைவேற்றும் நோக்கில் பிரிட்டன் தலைமையில் கனடா, மாலாவி, மொண்டனிக்ரோ மற்றும் வட மெசிடோனியா உள்ளிட்ட இணை அனுசரணை நாடுகளால் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பில் தயாரிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த 9ஆம் தேதி வெளியிடப்பட்டதோடு அதில் திருத்தங்கள் உள்வாங்கப்பட்ட முதலாவது மீளாய்வு வரைவு கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. இவ்வாறானதொரு நிலையில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி அங்கு இடம்பெறவுள்ள பக்க நிகழ்வொன்றில் பங்கேற்றுள்ளார். இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினதும் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளினதும் பிரதிநிதிகளுடன் சந்திப்புகளை நடத்துவார் என்றும் அதன்போது தமிழர்களின் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக கூறப்படும் குழந்தையின் பெற்றோரை அக்கரைப்பற்று போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களான பெண் குழந்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்டது. இதன்போது விசாரணைகளை மேற்கொண்டு வந்த அக்கரைப்பற்று போலீசார் நேற்று ஒலுவில் பிரதேசத்தைச் சேர்ந்த குழந்தையின் தந்தை மற்றும் நிந்தவூர் பிரதேசத்தைச் சேர்ந்த தாய் உள்ளிட்டோரை கைது செய்தனர். அத்துடன் காதலித்து வந்த தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரும் 17 வயதுடையவர்கள் என்றும் அவர்களுக்கு திருமணமாகாத நிலையில் இந்த குழந்தை பிறந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். மேலும் குழந்தையின் தந்தையின் உறவினர்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த பெண் தன்னுடைய வீட்டில் சிசுவை பிரசவித்துள்ளார். இந்த விடயத்தை அறிந்து கொண்ட குழந்தையின் தந்தை காதலியின் வீடு சென்று என்னுடைய குழந்தையை நான் வளர்க்கிறேன் தாருங்கள் என்று பெற்றுக்கொண்டு வந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குழந்தையின் தந்தை அவரின் உறவுக்கார பெண்ணொருவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்டுள்ள பெண் குழந்தை ஒன்றை கண்டெடுத்துள்ளேன், உங்களுக்கும் பெண் குழந்தை இல்லை, எனவே இந்த குழந்தையை வளர்க்க முடியுமா என்று கேட்டுள்ளார். அதற்கு உறவுக்கார பெண்ணும் சம்மதித்துள்ளார். இந்நிலையில் குழந்தையின் தொப்புள் கொடி உரிய முறையில் வெட்டப்படாமை காரணமாக அந்த இடத்திலிருந்து ரத்தம் கசிந்ததை அடுத்து அருகிலுள்ள ஒலுவில் வைத்தியசாலைக்கு குழந்தையை கொண்டு சென்றனர். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ள நிலையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் குழந்தையின் தாய் மற்றும் தந்தை ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைக்கூண்டில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கணவருக்கு போதைப் பொருட்களை கொடுத்த மனைவியொருவர் கெக்கிராவ போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டார். கெக்கிராவ நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிறைக்கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட போது இச்சம்பவம் இடம்பெற்றது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதியொருவர் மேலும் சில கைதிகளோடு வழக்கு விசாரணைக்காக கெக்கிராவ நீதவான் நீதிமன்றத்துக்கு நேற்று அழைத்துச் செல்லப்பட்டார். இதன்பொழுது கைதிகள் அனைவரும் கெக்கிராவ நீதவான் நீதிமன்றில் சிறைக்கூட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கைதி ஒருவரின் மனைவி தன்னுடைய கணவருக்கு பொதியொன்றை கொடுத்தார். இதனை அவதானித்த சிறைச்சாலை அதிகாரிகள் மனைவி கொடுத்த பொதியை சோதனையிட்ட போது அதற்குள் இருந்து 480 மில்லிகிராம் கெரோயின் போதைப்பொருள் மற்றும் 300 கிராம் புகையிலை ஆகியவற்றை கைப்பற்றியுள்ளனர்.
இன அழிப்பை அபிவிருத்தியின் போர்வையில் தொடரலாம் என்பதற்கு மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் நிகழ்கால உதாரணமாகும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்தார். அவரால் நேற்று இடம்பெற்ற ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற அதிகாரத்தை காலடியில் மிதித்து மக்களை அவமதித்துள்ளதோடு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதி போராட்டம் நடத்திய மக்கள் மீது போலீசார் தாக்குதலை மேற்கொண்டனர். இதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். மன்னார் நகரப்பகுதிக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்களின் எதிர்ப்பை மீறி கொண்டுவரப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் மற்றும் மன்னார் நீதிமன்றில் தாக்கல் செய்த வழக்கு விசாரணை இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்கள் எதிர்ப்பு போராட்டம் செய்துள்ள நிலையில் போலீசாரின் தாக்குதலில் காயமடைந்த மூவர் மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக போலீசார் மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். இதன்பொழுது குறித்த மூவரும் சனிக்கிழமை மன்னார் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் மூவரையும் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பணையில் செல்வதற்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரின் மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட சட்டவிரோதமான முறையில் சொத்துக்கள் பெறப்பட்டதாக கூறப்படும் வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிஹால் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் பிற பிரதிவாதிகள் நீதிமன்றில் முன்னிலையாகினர். இதுகுறித்து பிரதிவாதிகள் கோரிய 12 ஆவணங்கள் இன்னும் அரசு தரப்பு வழங்கவில்லை என்று ரம்புக்வெல சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி கலிங்க இந்திரதிஸ்ஸ தெரிவித்தார். பிரதிவாதிகளுக்கு எதிராக ஆணைக்குழு திடீரென்று குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்த போதிலும் இது தொடர்பான ஆவணங்கள் பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்றும் இது ஒரு தவறான முன்னுதாரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாஜுதீன் கொலையில் கோட்டாபய நாமலுக்கும் தொடர்பிருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணிப்பாளரான சானி அபேசகர பொய்ச்சாட்சிகளை உருவாக்கிய காணொலிகள் தன்னிடம் இருப்பதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி விசானக தெரிவித்தார். இணையதள தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் உரையாற்றியுள்ள அவர், முன்னாள் போலீஸ் பரிசோதகர் சுமித் பெரேரா தான் தாஜுதீன் கொலை தொடர்பில் விசாரணை நடத்தியவர். அவர் 2015ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு போலீஸ் பொறுப்பதிகாரியாக இடமாற்றம் பெற்றார். இவரை வாக்குமூலம் பெறுவதற்கு தினமும் கொழும்புக்கு அழைத்துள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் புலனாய்வுத்துறைக்கு அவர் வந்தபோது சானி அபேசகர அவருடைய வாகனத்தில் இவரை ஏற்றிக்கொண்டு பொருளை மயான பகுதியில் வைத்து உனக்கு பதவி உயர்வு தருகிறேன் என்றும் சன்மானம் தருகிறேன், தாஜுதீன் கொலையில் கோட்டாபய மற்றும் நாமலுக்கு தொடர்பு உள்ளது என்று சொல்லவும் என்று கூறியதாக குறிப்பிட்டார். பின்னர் அவர், நான் எப்படி பொய் கூறுவது, இதன் சாட்சியங்களை நான் பரிசோதனை செய்தேன் என்கிறார். இதற்கான காணொலி என்னிடம் உள்ளது. அதேபோல் கஜ்ஜா ராஜபக்சர்களுடன் எவ்வித தொடர்பும் இல்லை என பொதுமக்கள் மற்றும் போலீஸ் புலனாய்வு பிரிவு என அனைவரும் அறிவர். ராஜபக்சர்கள் தொடர்பில் கஜ்ஜா நிறைய ரகசியங்களை கூறியுள்ளார். அவ்வாறென்றால் அரசு ஏன் கஜ்ஜாவை கைது செய்யவில்லை? இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் கஜ்ஜா தாஜுதீன் தொடர்பில் கருத்து தெரிவிக்கிறார்.
6 மாதங்கள் வரை ஏன் அவரை விசாரணை செய்யவில்லை? ஏனென்றால் ராஜபக்சர்களுடன் கஜாவுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்பதால் ஆகும். கஜா கொலையில் ராஜபக்சர்கள் தொடர்பு என அவரின் மனைவி மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றில் முறைப்பாடு செய்தார். ஆனால் பின்னர் போதைப்பொருள் தொடர்பிலான பிரச்சனையில் அவர் கொல்லப்பட்டதாக தெரிய வருகிறது. சாரி அபேசகர பொய் சாட்சிகளை உருவாக்க வல்லவர் என்பது நாம் அறிந்த விடயம். இவ்வாறான பொய்ச்சாட்சிகள் உருவாக்கப்படுகிறது. இவற்றை நாம் எவ்வாறு நம்புவதென்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.